குவைத்தில் வெளிநாடு வாழ் இந்தியர்கள் மத்தியில் உரையாற்றிய பிரதமர் மோடி, மினி இந்தியாவை இங்கு பார்க்கிறேன் என்று நெகிழ்ச்சி தெரிவித்தார். இந்தியாவும் குவைத்தும் அரேபிய கடலின் இரண்டு கரையில் அமைந்துள்ளதாக தெரிவித்த பிரதமர் மோடி, அது நம்மை இணைக்கும் ராஜதந்திரம் மட்டுமல்ல, இதயத்தின் பிணைப்புகள் என்றார். இந்திய சமூகத்தின் மருத்துவர்கள் மற்றும் துணை மருத்துவ பணியாளர்கள் குவைத்தின் மருத்துவ உள்கட்டமைப்பின் முக்கிய பலமாக திகழ்கின்றனர் என பாராட்டிய அவர், குவைத்தில் வருங்கால தலைமுறையினரை வடிவமைக்க இந்திய ஆசிரியர்கள் உதவி வருவதாக தெரிவித்தார். மொபைல் போன் உற்பத்தியில் உலகிலேயே இரண்டாவது மிகப்பெரிய நாடாக இந்தியா திகழ்கிறது என்றார். பணம் அனுப்புவதில் உலக அளவில் இந்தியா முன்னிலை வகிப்பதாக தெரிவித்த பிரதமர் மோடி, குவைத் நாட்டில் கடின உழைப்பாளிகளாக பணியாற்றி வரும் இந்தியர்கள் அனைவரும் இந்த பெருமை சேரும் என குறிப்பிட்டார். புதிய குவைத்திற்கு தேவையான மனித வளம், தொழில்நுட்பம், திறமை ஆகியவை இந்தியாவிடம் இருப்பதாக தெரிவித்த பிரதமர், இந்திய மக்கள் 2047க்குள் வளர்ந்த இந்தியாவை உருவாக்க பாடுபடுவதாக தெரிவித்தார். 2 நாள் அரசு பயணமாக குவைத் சென்றிருக்கும் பிரதமர் மோடி இந்திய தொழிலாளர்களுடன் அமர்ந்து சிற்றுண்டி சாப்பிட்டார். குவைத்தில் மினா அப்துல்லா பகுதியில் உள்ள கல்ஃப் ஸ்பிக் தொழிலாளர்கள் தங்கியிருக்கும் முகாமுக்கு பிரதமர் மோடி சென்றார். இந்த தொழிலாளர் முகாமில் தங்கியிருப்பவர்களில் 90% பேர், அதாவது 1500க்கும் மேற்பட்டோர் தங்கியுள்ளனர். இந்திய தொழிலாளர்களுடன் சகஜமாக பேசிய அவர்கள் அவர்களை தோளில் தட்டி கொடுத்து உத்வேகம் கொடுத்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.